ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நிமிராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே என்னோட பொட்டை வந்து மெரி வாங்குதுண்ணே, ஆனால் முட்டை வைக்க மாட்டுது. இதில் இன்னொரு கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, மெரி வாங்குது, சேவல் கூடயே சுற்றுது, முட்டையும் வைக்குது, பட் கரு கூடலை அப்படின்ட்டு. இதில் இன்னொரு கேட்டகரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் என் பொட்டை முட்டையே வைக்க மாட்டுதுண்ணே, மெரி வாங்கிக்கிட்டே இருக்குது, முட்டையே வைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க. ஸோ இதுக்கான தீர்வு நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பொட்டையை எப்படி பராமரிக்கிறதுன்றது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதுக்கு தனியாக நான் வீடியோ போடுறேன். பெட்டைங்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பராமரிக்கணும், சேவலை விட அதிகமாக. ஏன்னா அடுத்த தலைமுறையை கொடுக்கக்கூடியது அதுதான். அதனால் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரிய வரும். ஸோ வீடியோ லென்த்தாக இருக்குது, ஷார்ட்டாக இருக்குன்றது ப்ராப்ளம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் இல்லை, ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு நினைக்கிறேன். ஆமாம், ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ லென்த்தாக போடுறதுக்கு காரணம் என்ன, என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து வர வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த வரைக்கும் போயிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ போட்டதுக்கு அப்புறமும் நிறைய பேர் வந்து அதில் நான் சொன்ன விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ அப்போனா நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக பார்க்கல, ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ அதனால தான் நான் அதை வந்து ஒரே விஷயத்த நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு டீட்டெயிலாக புரியுற மாதிரி எவ்வளவோ எளிமையாக சொல்லியும் மறுபடியும் கேட்குறீங்க. அதுக்காக தான் நான் லென்த்தாக போடுறது, மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்த சொல்றதுனால வீடியோ லென்த் ஆயிடுது. ஓகேங்களா? நீங்கள் நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்ல விரும்பல. நிறைய மற்ற வீடியோவும் பாருங்க, மற்ற யூடியூபர்ஸோட வீடியோவும் பாருங்க. இந்த அளவுக்கு அதாவது நான் பெருமைக்காக சொல்லலை, நான் ஒரு கண்டென்ட் எடுத்தேன்னா அந்த கண்டென்ட்ல வந்து உடனே வீடியோ போட்டுற முடியாது. இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு யோசிச்சு பத்தரைக்கெல்லாம் நான் வீடியோ போட மாட்டேன். ஒரு கண்டென்ட் நம்ம போடணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதுக்காக ரெண்டு நாள் நான் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான விஷயத்தை கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம வீட்டில் நடந்த விஷயத்தை ஷூட் பண்ணி வச்சிருந்தா அதை எடிட் பண்ணி எடுக்க வேண்டியது இருக்கும். அதுல ஒரு ப்ரூஃப் இருக்கணும். இது நான் பண்ணேன், இது எனக்கு சரியாயிடுச்சுன்ற ஒரு ஆதாரம் நான் காட்டணும். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரணும். ஓகே, இது கரெக்டாக இருக்கும், இந்த முறை சரியா இருக்கு அப்படின்ற நம்பிக்கை, ஹோப் உங்களுக்கு வரணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த மாதிரி என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி நான் நினைச்சா வீடியோ உட்காந்து வாயிலே வடை சுட்டுட்டு போயிடுவேன். பட் அப்படி எனக்கு பிடிக்கல, அது உங்களுக்கு புரியவும் வராது.
அதுக்காக தான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் நிறைய நான் கொடுக்குறது, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு கண்டென்ட்டுக்கு நம்ம இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணி தான் ஒரு வீடியோ போடுறதா இருக்குது. அதனால தான் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு ஒரு வாரம் கூட ஆகிடும் ஒரு சம்டைம்ஸில். இதுதான் நான் வீடியோ லென்த்தாக போடுறதுக்கும் லேட்டாக போடுறதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். நிறைய பேர் அண்ணன் டெய்லியும் போடுங்க டெய்லியும் போடுங்கன்றீங்க. எனக்கு கண்டென்ட் ஏகப்பட்டது இருக்குது. சேவல் கோழின்றது பார்த்தீங்கன்னா இந்த சோக்கு ஒரு பெரிய கடல். இதை வந்து கடைசி வரைக்கும் ஆழம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே உட்காந்து நான் சொல்லிட்டு போயிடுவேன். பட் அதுக்கான எனக்கும் டைம் இருக்கணும். ஓகே, பார்க்குறதுக்கு உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரணும்னா நான் அதுக்கான ஆதாரமும் அந்த விஷயங்களை கரெக்டாக சொன்னாதான் உங்களுக்கு அது புரிய வரும். இதனால தான் என்னுடைய வீடியோ கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக போட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக பதினஞ்சு நிமிஷம் கிட்ட போகும். ஸோ இதுதான் ரீசன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இப்போ என்ன விஷயம் சொல்லியிருக்கோம், ஓகே இந்த ஃபால்ட்டு தான் நம்ம வீட்டில் இருக்குதுன்றது உங்களுக்கு மைண்டுக்கு வரும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் போடுறது. மற்ற வீடியோலாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங் ஹெட்டிங் வேறு இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொந்த கதை சொக கதை இதை எல்லாமே சொல்லி நான் அந்த களம் பார்த்தேன், அந்த களத்தில் இப்படி ஆச்சு, நான் இவருக்கு இப்படி டீச் பண்ணேன், இது இவர் இப்படி பண்ணி அடிச்சாரு, அப்படி இப்படி இப்படின்னு என் ஃபேமிலியில் இது நடந்துச்சு அது நடந்துச்சு அப்படியெல்லாம் சொல்லி கடைசியாக வந்து நான் கண்டென்ட்டை பற்றி உள்ளே வந்து அந்த ஒரு விஷயத்தை சொல்லி இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் முடிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. என்னோட வீடியோ எல்லாமே எடுத்து பாருங்க. நான் ஒரு கண்டென்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அந்த கண்டென்ட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். அதை பற்றின சம்மந்தப்பட்ட விஷயமே அதோட ரிலேட்டடான விஷயத்த மட்டுமே தான் நான் சொல்லுவேனே தவிர மற்ற விஷயத்துல நான் ட்ராக் மாற மாட்டேன். ஸோ இது என்னோட வீடியோவில் இதை நான் ஒரு ஸ்பெஷலாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்டென்ட்டை ரெடி பண்ணி அதுக்கான எக்ஸசைஸை செஞ்சு அதுக்கான விஷயங்கள்லாம் நிறைய கலெக்ட் பண்ணி உங்களுக்கு இதில் ஆதாரமாகவும் காட்டுறேன். ஸோ அதோட ரீசனையும் நான் சொல்கிறேன். <clears throat> So இதுதான் என்னோட வீடியோ லென்த்தாக போகிறதுக்கு காரணம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பெட்டைகள் எடுத்துக்கிட்டிங்கனால ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கும், கருவே கூடாது. இதுக்கு வந்து நிறைய விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சேவல் சைடு ஃபால்ட்டாக இருக்கும், இல்லைன்னா பெட்டை சைடு ஃபால்ட்டாக இருக்கும். பெட்டை சைடு என்ன ஃபால்ட்டுன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேவல் சைடு பார்ப்போம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற சேவலை மாற்றி போடுங்க. சேவலை மாற்றி போட்டு கரு கூடிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. சேவலை மாற்றி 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 போட்டும் உங்களுக்கு கரு கூடலை அப்படின்னும் போது அது ஃபீமேல் கிட்ட தான் அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபீமேல் கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் ஒரு சில ஃபீமேல் இருக்குது, நல்ல லைனேஜ், நல்ல ஓல்டு லைனேஜ்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்களேன். நல்ல ஓல்டு லைனேஜ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு முட்டைக்கு மேலே வைக்காது. ஒரு நல்ல தரமான அழுத்தமான பொட்டையாக இருந்துச்சுன்னா எட்டு முட்டை தான் வைக்கும். அந்த எட்டு முட்டையுமே எப்படி வைக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கேப்பில் வைக்கும், ஒரு நாள் கேப்பில் வைக்கும். நம்ம நண்பர் வீட்டில் ஒரு பொட்டை வாரத்துக்கு ஒரு முட்டை வைக்கும். ஆனால் அந்த முட்டையெல்லாம் எடுத்து சே சேஃப்டி பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சு குஞ்சாக இருக்கிறதுக்கப்புறம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த முட்டைக்கு முட்டைக்கு நான் கேப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வீரியம் இருக்கும். அழுத்தமான பொட்டைங்க அந்த மாதிரி தான் வைக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வைக்கும். எட்டு முட்டையிலேயே ஸ்டாப் ஆகிட்டு அடையில உக்காஞ்சிரும். ஒரு சில பொட்டைங்க பதினொன்று, பன்னெண்டு, பதினஞ்செல்லாம் வச்சுக்கிட்டு போவோம். அதை வச்சு முச்சதுமே ரெண்டு நாள் அடையில உட்காந்து மறுபடியும் முட்டைக்கு வந்துடும். இந்த மாதிரியான பெட்டைங்களில் ப்ரீடு பண்ணாதீங்க. தொடர்ந்து முட்டை வைக்கிற பொட்டையில ப்ரீடு பண்ணாதீங்க. சண்டை பொட்டை நல்ல தரமான அழுத்தமான பெட்டைனா கம்பல்சரி எட்டு முட்டையில் ஒம்பது முட்டை தான் அதிகபட்சம் வைக்கணும். பத்து முட்டை கூட வைக்கலாம், தப்பு கிடையாது. பட் டைம் விட்டு விட்டு வைக்கும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கும். இந்த மாதிரி பெட்டைங்கெல்லாம் ரொம்ப அபூர்வமான பொட்டை. மூணு நாளைக்கு ஒரு வாட்டி விட்டாலும் அபூர்வம். இது வந்து ஒரு வீக்னஸ் கிடையாது, இது வந்து அதோட அழுத்தம். ஏன் இந்த மாதிரி அழுத்தம் இருக்குன்னா அதோட முட்டை அந்த கர்ப்பப்பை ரொம்ப ஆரோக்கியமா இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெட்டை கோழியை மிஷின் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பெட்டையை ப்ரீட் பண்ணுவாங்க, அது <clears throat> முட்டையெல்லாம் விட்டுரும். அந்த முட்டையை வந்து வேற ஒரு பெட்டைக்கிட்ட அடை வச்சிருவாங்க. இது ரெண்டு நாள் மட்டும் அடையில உட்காரும். திருப்பி தண்ணியில முக்கி அதை பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அதை எடுத்து விட்டு தெளிய விட்டுருவாங்க. இல்லைன்னா வேற பொட்டைக்கிட்ட சண்டைக்கு விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது அடை தெளிஞ்சு மறுபடியும் சுத்த ஆரம்பிக்கும். உடனடியாக அந்த ஒரு மாசத்துலேயே ஒன்றரை மாசத்துலேயே மறுபடியும் அது மெரி வாங்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பெட்டைகளை வந்து மிஷின் மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பெட்டை முட்டை வைக்குதுன்னா அது முச் முட்டை வச்சு முடிச்சதுக்கப்புறம் சும்மாவாவது டம்மி முட்டையாவது வச்சு அதை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாளாவது உட்கார வைங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய இந்த ரீஜனல்ல தெரியும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிலீஜன்ல இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு, பாஸ்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடைபிடிப்பாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக அது ரொம்ப உண்மை. அதை வந்து பெரியவங்க வந்து இவன் இப்படி சொன்னா கேட்க மாட்டான் அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்கன்னா கடவுள் சாட்சியாக கடவுள் ரீதியாக சொல்லி நீ இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணும், அப்பதான் வந்து உனக்கு கடவுள் இது பண்ணுவாரு அது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடாம இருங்களேன், உங்களுடைய இரைப்பை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்க உடம்பே ரீஃப்ரெஷ் ஆகிடும். ரீஃப்ரெஷ் ஆகி உங்க உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் குறைஞ்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. இதுதான் அதோட ரீசன். ஸோ இந்த பெட்டைகளை வந்து இவ்வளோ நாள் மேய்ஞ்சி திரிஞ்சு முட்டை வச்சு எல்லாம் பண்ணி மெரி வாங்கி கண்டதையும் சாப்பிட்டு கொழுப்புங்களை உடம்புல ஏற்றி நல்லா வெயிட் போட்டு அந்த ஒரு இருபது நாள் உட்காரும்போது உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சி மோஷனில் வெளியே வந்து பெட்டைகளோட ரத்தமெல்லாம் சுத்தமாகி புது வால் குருத்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கட்டாக்கு பின்னாடி ஒரு சின்ன காம்பு மாதிரி கோழிங்களுக்கு தெரியும்.
பெட்டைகளுக்கும் சேவலுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரீஃப்ரெஷ் ஆகிடும். ரீஃப்ரெஷ் ஆகும்போது புது வால் குருத்து வரும்போது அந்த இடத்துல கர்ப்பப்பையான சுற்றி இருக்கிற இடம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வால் குறிச்சி முடிஞ்சதுமே மறுபடியும் பொட்டைங்க மெரி மெரி வாங்கும். ஸோ இதுதான் அந்த ரீசன். அந்த மாதிரி பொட்டைங்களுக்கான <clears throat> இடைவெளியை கொடுங்க. இது ஒன்று. ஒரு சில பெட்டைகள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சேவல்கிட்ட மெரி வாங்காது. நீங்கள் ஒரு சேவலை கொண்டு வந்து மெரி வாங்க வைப்பீங்க, <clears throat> பெட்டை உக்காஞ்சி சேவல் கிட்ட வரும்போது தன்னால் உட்காரணும். விரட்டி பிடிச்சி மிதிக்கும் போதெல்லாம் அது முட்டைக்கு வராது. பொட்டையே தன்னால் உக்காஞ்சி தன்னோட ரெக்கையை விரித்து அந்த சேவல் கால் வைக்கிறதுக்கான பலத்தை கொடுத்து அந்த ரெக்கையை டெம்பராக பிடிக்கும். சேவல் மிதிக்கும் போது தன்னுடைய அது என்ன சொல்றது, அந்த பின்பக்கம் பின்பக்கத்தில் அந்த முட்டை விடுற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும் தன்னால். அந்த வேஜினாவை வந்து அதுவே ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணும்போது தான் அந்த ப்ரைவேட் பார்ட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து எல்லா சேவலும் மெரிச்சாலும் உங்களுக்கு கரு உள்ளே கூடிடாது, அந்த விந்தணுக்கள் உள்ளே போயிடாது. பட்டையே உக்காஞ்சி மெரிச்சு அந்த அறையை ஓப்பன் பண்ணும். ஓப்பன் பண்ணும்போது தான் அந்த விந்தணுக்கள் செல்லக்கூடிய பாதை ஓப்பன் ஆகும். அப்போதான் பொட்டை அந்த சேவலை இழுத்துக்குச்சின்னு அர்த்தம். இதுதான் வந்து இதுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி இல்லாமல் இந்த பட்டாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விரட்டி பிடிச்சி ஓடி போய் பிடிச்சி மெரிச்சிடும். அந்த இடத்த மெரிச்ச இடத்த நீங்கள் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அந்த சேவலுடைய விந்தணுக்கள் கீழே தான் கிடக்கும். இந்த மாதிரி பெட்டைங்களுக்குன்னு தனி சுபாவம் இருக்கு. இதை நீங்க தெரிஞ்சு அந்த பெட்டையை சேவல் கூட சே ஒரு பெட்டை சேவலை சேர்த்துக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் கூட எடுத்துக்கும். தன்னால் கூடவே சுத்தி அந்த சேவல் வந்து கூப்பிட்டு அதுங்களுக்கு இறை கொடுத்து அதுங்களை சேஃபாக பார்த்து அதுங்களை முட்டை விடும்போது இடம் தேடி பிடிச்சி உக்காஞ்சி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் ஒரு பெட்டை ஒரு சேவலை ஏற்றுக்கும். இப்படி நீங்கள் ப்ரீட் பண்ணும்போது அந்த முட்டைகள் கருக்கள் நல்லா கூடும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இன்னும் ஒரு சில கேட்டகரி இருக்கு. பெட்டை முட்டைக்கே வராது, என்னதான் மெரி வாங்கினாலும் முட்டைக்கே வராது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்டைக்கு கொழுப்பு இருக்குதான்னு பார்க்கணும். மேக்சிமம் சண்டை கோழிங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சுத்த வட்டாரத்தில் யாரும் அரிசி போடுறதில்ல. அப்படியே நீங்கள் போடுறதா இருந்தாலும் அதை இன்னையோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அரிசி போடாதீங்க தயவு செஞ்சு. அரிசியில தான் அந்த கார்போஹைட்ரேட்டா உடம்புல ஏற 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 கொழுப்புகள் அதிகமாகி அந்த மெரி வாங்கி கரு அந்த முட்டைகள் அந்த இதை சொல்ற விந்தணுக்கள் போகக்கூடிய வழி ஃபுல்லாக அந்த கொழுப்பு அடைச்சிக்கும். அடைச்சிக்கு அப்புறம் அந்த முட்டைக்கு வர பொட்டைங்க பார்த்தீங்கன்னா மடி இறங்கி இருக்கும். மடி இறங்கினா மாதிரியே தான் தெரியும். ஓகே முட்டைக்கு வந்துருச்சு, முட்டை இருக்குது இருக்குதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது ஃபுல்லாகவே கொழுப்பாக இருக்கும். இந்த மாதிரி பெட்டைகளை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தண்ணி கூண்டில் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லா தண்ணி வச்சுட்டு ஒரு பையோ இல்லை கவரோ ஏதோ ஒன்று ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ வரைக்கும் ஒரு நல்ல நெல் வாங்கி உள்ளேயே வச்சிருங்க. இறையே போடாதீங்க. அந்த நெல் மட்டுமே அது சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு அது உள்ளவே இருக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்படியே விட்டுருங்க. அதில் இருக்கிற மோஷன், அது போகிற மோஷனை பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொழுப்பு கரைஞ்சி கரைஞ்சி வெளியே வரும். இந்த மாதிரி நிறைய பேர் கொழுப்பு அறுத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பொட்டையை பின்னாடி கிழிச்சி நாசம்லாம் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் அந்த தவறை பண்ணாதீங்க. இயற்கையாகவே நீங்கள் நெல் கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அரிசியை வந்து லைட்டாக வறுத்து போடலாம். போடும்போது அந்த கொழுப்புகள் கரைஞ்சிருந்தாலும் வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி கொழுப்பு இருந்தாலும் பெட்டைகள் முட்டை வைக்காது. பெட்டைகளை நல்லா மேய விடுங்க, நடக்க விடுங்க, பச்சை தா அந்த தாவரங்களை சாப்பிட விடுங்க. இப்படி சாப்பிட்டாதான் சிலர் கூண்டுக்குள்ளேயே வச்சிருந்து அப்படியே ப்ரீட் பண்ணி அப்படியே பொட்டைங்களை சேவல் போட்டு மாரி வாங்கி முட்டை எடுத்து திருப்பி அப்படியே அப்படியே ரொட்டீனாக பண்ணுவாங்க. பெட்டைங்களுக்குன்னு இடைவெளி வேணும். ஒரு பேட்சுக்கும் இன்னொரு பேட்சுக்கும் இடைவெளி வேணும். பொட்டை கம்பல்சரி ஒரு அட்லீஸ்ட் இருபது நாளாவது அடையில உட்கார வைங்க. கடை முட்டையாவது வாங்கி உட்கார வச்சிருங்க. அதுக்கப்புறம் அது வெளியே வந்து அதுவே தன்னால் மேய்ஞ்சி சுற்றி இந்த தரையில் இருக்கிறதெல்லாமே சாப்பிட்டு புழு பூச்சிகளை சாப்பிட்டு மீண்டும் புது ரத்தம் சுரந்து பெட்டை செவந்து அதுக்கப்புறம் அது மெரி வாங்க ஆரம்பிக்கும் மஸ்துக்கு வந்து. இந்த மாதிரி சுழற்சியை வந்து பெட்டைங்களுக்கு நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். இதை கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டு வந்தால் மட்டும்தான் கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். தொடர்ந்து முட்டை வச்சுட்டே இருந்ததுன்னா நீங்கள் ஒரு வண்டியை நிறுத்தாமல் ஓட்டிக்கிட்டே இருங்களேன், அது இன்ஜின் எந்த அளவுக்கு தேய்மானம் ஆகுதுன்னு பாருங்க. அந்த மாதிரி தான் பெட்டைகளுடைய கர்ப்பப்பையும் தொடர்ந்து முட்டை வச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா மூலம் வெளியே தள்ளிடும், அந்த பையே வெளியே வந்துடும். வந்துருச்சுன்னா பிரச்சனை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பொட்டை. ஸோ இதில் ஒரு சில பெட்டைகள் சீக்கிரம் முட்டையை நிறுத்திடும். வயசாச்சுன்னா ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆச்சுன்னா பொட்டை முட்டைகளை நிறுத்திடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை விடலை, அதுக்கு என்ன மருத்துவம், அதுக்கு என்ன ஊசி போடணும், அதுக்கு என்ன மாத்திரை போடணும்னு பிரயோஜனம் கிடையாது. அந்த பொட்டை அவ்வளோதான். ஒன்ஸ் முட்டையை வயசான பொட்டையை நிறுத்திருச்சுன்னா அது அவ்வளோதான், அது முடிஞ்சிச்சு, அதோட இது அதோட காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் சும்மா ஷோக்கு தான் அதை வச்சிருக்கணும். ஓகே, நீங்கள் பெட்டைங்களை பற்றி பார்த்துட்டீங்க. இன்னொன்று இப்போ நம்ம சேவல் பக்கம் வருவோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலனாலும் கமெண்ட்ல கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். சேவலுக்கு வாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சேவலை வந்து பந்தயம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில இன்ஜெக்ஷன் ஊசிகளை போட்டு டெம்பருக்காக சேவல் சீக்கிரம் சோர்ந்துடக்கூடாது, வீரியம் அதிகமாகணும்னு சொல்லிட்டு இதை ஒரு சில மருந்துகள் இருக்குது. அது பேரெல்லாம் நான் சொல்லி உங்களை என்கரேஜ் பண்ண விரும்பலை, உங்களை பேரையும் உங்கள் சோக்கு பேரையும் கெடுக்க விரும்பலை, இந்த கலையை அசிங்கப்படுத்த விரும்பலை. அந்த மெடிசனை வந்து தயாருக்கு அப்போ சண்டைக்கு போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி போட்டு விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த போட்ட மூணு மணி நேரத்துக்கு சேவல் ரொம்ப வீரியமாக இருக்கும், ரொம்ப டெம்பராக இருக்கும். என்ன அடித்தாலும் சரி கூடுதலாக சண்டை போடும், டெம்பர் நல்லா காட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்ஜெக்ஷனை போட்டு போட்டு ஒரு ஒரு களத்துலையும் இந்த மாதிரி திருட்டுத்தனமாக கோழத்தன்மையாக சண்டை விட்டு பந்தயம் அடித்து பேர் எடுத்து கப்பை வாங்கி இதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, வேஸ்ட்டு. அவன்லாம் சோக்கு பண்ணுறதுக்கே லாக்கி கிடையாது. அவன் என்ன பண்ணுவான்னா, நிறைய பேர் நிறைய விஷயம் பண்ணுவாங்க. சேவலுக்கு வந்து நிறைய மருந்துகளை தடவி இந்த வேப்பெண்ணையை தடவி விட்டுட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கேட்டால் வெள்ளம்மை போட்டுருச்சுன்னு போய் சொல்லி இந்த மாதிரி கொண்டு வந்து களத்தில் நிறுத்துறது. அப்போ ஆப்போசிட் சேவல் கிட்ட போகிறதுக்கே அந்த வாசனைக்கு போகாது, வாய் போட்டாலும் கசப்புக்கு வெளியே வரும், கவுள் எடுத்துரும். அப்போ ஆப்போசிட் அடிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிக்கிறது.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது இதுக்குன்னா. இந்த மாதிரி எல்லாம் போட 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவலுடைய அந்த ஆண்மைத்தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். மூணு வயசு நாலு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது களத்தை நிறுத்துற நேரம் பார்த்தீங்கன்னா சேவல் பிரீடுக்கு செட் ஆகாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சேவலை வந்து விற்க ஆரம்பிச்சிருவாங்க. விற்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், அதை வாங்கிட்டு போகிறோம் பாவம் வாங்கிட்டு போய் அவன் பிரீடு பண்ணுவான், போடுவான், பொட்டை மேலே போடுவான், எல்லா பொட்டை மேலேயும் போடுவான், மெரிக்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் முட்டைகள்லாம் விடும், கரு கூடாது. ஏன்னா ஆண்மைத்தன்மை போயிடுச்சு, சேவல் மலடாகி போச்சு. நீங்கள் என்னதான் நாட்டு மருந்து கொடுத்து இது பண்ணாலும் அது வந்து சரிப்பட்டு வராது. அப்புறம் நீங்கள் பொட்டையை குறை சொல்லக்கூடாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வாங்குற ஆள் நல்ல சோக்காளியா, நல்ல தரமான ஆளா, உண்மை தன்மையாக சண்டை விடுறவனா அப்படின்ற ஆளாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குங்க. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச சுத்து வட்டாரத்தில் இந்த மாதிரி யாரும் பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நிறைய விஷயம் என் காதுக்கு வந்திருக்கு. ஸோ ஆள் நீங்கள் ஒரு ப்ரீடர் வாங்குறீங்கன்னா பார்த்து கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல சோக்கு பண்ணுறவங்கிட்டயா வாங்குங்க. ஒருத்தன் நல்லா தொடர்ந்து பந்தயம் அடிச்சுட்டு நல்ல <clears throat> top லெவலில் இருக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி அடிச்சிருக்கிறான் அப்படின்றதையும் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்து அவங்ககிட்ட அவங்கக்கிட்ட சேவல் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி சேவல்களை போட்டாலும் முட்டைகள் வந்து கரு கூடாது. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யோசித்து பார்த்து நல்ல தரமான ஆளுகிட்டயா நீங்கள் ப்ரீடரை வாங்குங்க, பெட்டைகளை வாங்குங்க. பெட்டைகளுக்கு இடைவெளி கொடுங்க, ஒரு பேட்சுக்கும் இன்னொரு பேட்சுக்கும் இடைவெளி கொடுங்க. அப்படி இல்லையா குஞ்சுகளை வச்சு சுத்த விட்டுருங்க, அடையிலேயே உட்கார வச்சிருங்க. சுத்துனதுக்கப்புறம் அதுவே அந்த குஞ்சுகள் ஒரு சைஸ் வந்ததுக்கப்புறம் தன்னால் சேவல் கூட மெரி வாங்க ஆரம்பிக்கும். ஒரு சில பெட்டைகள் குஞ்சுங்க வச்சுக்கிட்டே மெரி வாங்கும், குஞ்சுங்களை வச்சுக்கிட்டே முட்டை விட்டுட்டு இருக்கோம், முட்டை விட்டுட்டு திருப்பி குஞ்சுங்க கூட சுத்தம். இந்த மாதிரி பெட்டைகளும் இருக்கு. ஒரு சில பெட்டைகள் மஸ்துக்கு வந்துட்டோன்னு தெரிஞ்சதுமே குஞ்சுங்களை குத்தி விரட்டி விட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வந்ததுமே <clears throat> நீங்களா ஜென்யூனா போயிட்டு அந்த குஞ்சுங்களை பிரிச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா அந்த பெட்டைகள் வந்து அந்த குஞ்சுங்களை வந்து நாசம் பண்ணிடும். ஸோ இதுதான் வந்து பெட்டைகளை நம்ம பராமரிக்கிற விதம். இது இல்லாமல் பொட்டைங்களை எப்படி நம்ம லோடு பண்ணுறது என்னன்ற விஷயமும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பெட்டைங்களுக்கான இடைவெளி கண்டிப்பாக கொடுக்கணும். மீண்டும் சொல்கிறேன், ஒரு வாட்டி புரிஞ்சுக்கோங்க. ஒரு முட்டைக்கும் ஒரு பேட்சுக்கும் இன்னொரு பேட்சுக்கும் இடைவெளி ரொம்ப முக்கியம். சும்மாவது அடையில உட்கார வைங்க, பெட்டைகளை ரீஃப்ரெஷ் பண்ணி விடுங்க, கர்ப்பப்பையை வலுப்படுத்துங்க. இது ஒன்று. ரெண்டாவது, சேவலுக்கும் பெட்டைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வந்து உடனே பிரீடு போட்டோம்னு நினைக்கக்கூடாது. அதுங்களை மேய விடுங்க, சுத்த விடுங்க. அதுங்க வந்து இவர் தான் நம்மளுடைய இது நம்ம சேஃபான சேவல், இவர் தான். அதை எப்படி சொல்றது, நம்ம ஒரு ஹியூமன் எப்படி ஒரு பொண்ணு ஒரு ஆணை எப்படி இருந்து நம்பிக்கையோட பழகுறாங்களோ அந்த மாதிரி அதுங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் உக்காஞ்சி மெரி வாங்கும். மஸ்து எல்லா சேவல் கூடயும் எல்லா பெட்டியும் சேர்ந்துடாது. அது ஒரு சில பெட்டைகள் நாட்டு பெட்டைகள் தான் அப்படி சேருமே தவிர சண்டை பெட்டைகள் அந்த மாதிரி இருக்காது. சேவலையை எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ மேய விடுங்க, சுத்த விடுங்க. சுத்தி மே அந்த கூண்டில் போட்டு நம்ம ப்ரீட் பண்றதை விட மேய்ச்சல்ல இந்த காலையில நீங்க சேவலை திறந்து விட்டதுமே ஓடி போய் மெரிக்கும். அதெல்லாம் மெரி கிடையாது.
எல்லாமே அடங்கி முடிஞ்சதுக்கப்புறம் தன்னால் ஒரு இடத்துல உட்காந்து அவங்களே சுற்றிட்டு இருக்கிறப்ப திடீர்னு தலையை சிலுப்பிக்கிட்டு போவோம். சேவல் பட்டுன்னு பொட்டை உட்காந்துரும். இல்லைன்னா பொட்டைக்கே மெரி வாங்கணும்னு தோணுச்சுன்னா சேவல் கிட்ட வந்து நின்று பட்டுன்னு உட்காரும். இந்த மாதிரி மெரி தான் நல்லா கருக்களை கூடும். பொட்டைகள் அந்த மாதிரி பருவம் வரணும்னா அதுங்களுக்கு இடைவெளி தேவை, உடல் ஆரோக்கியம் தேவை, அந்த கருப்பையோட வலுக்கள் தேவை. அப்போதான் முட்டைகள் ஆரோக்கியமாக வரும். மெரி நல்லா அழுத்த திருத்தமாக வாங்கும். இந்த அழுத்த திருத்தமான மெரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி மெரிக்கும் ஒரே மெரியிலேயே. ஒரே வாட்டி மேலே ஏறினதுமே ரெண்டு மூணு மெரி மெரிக்கும். இதெல்லாம் ரொம்ப அழுத்தமான மெரி. இந்த மாதிரி மெரி வாங்கணும்னா பெட்டைகளுக்கு இடைவெளி ரொம்ப முக்கியம். கொழுப்பில்லாத உணவுகளை கொடுங்க. பெட்டைகளை கூண்டிலே அடிச்சு வைக்காதீங்க. நல்லா மேய விடுங்க, ஓட விடுங்க, கொழுப்புகள் கரைஞ்சி வெளியே வர விடுங்க. அப்படி கொழுப்பு அடைச்சிக்கிச்சுன்னா அரிசியை வறுத்து காலையில போடுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் கூண்டுக்குள்ள நெல் பையில மூட்டையா கூட நீங்க வாங்கி உள்ள போட்டுருங்க. அந்த அந்த இடத்துல அந்த பட்டை அந்த நெல்லையே சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு அப்படியே இருந்து உடம்பெல்லாம் உருகி இழைச்சி போய் வெளியே வரணும். இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் விடுங்க. ஸோ இப்படி பண்ணாலே உங்கள் பெட்டைகள் முட்டைக்கு வந்து அந்த முட்டைகள் நல்லா கருக்கூடும். பெட்டைகள் முட்டை விடாததுக்கு காரணமும் இதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கேளுங்க. நான் கன்ஃபார்மாக பார்க்கும்போது உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.